இந்த மில்க் சாப்பிடல சார். healt ஆங்கிளில் என்னோட மிஸ்ஸஸ் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸாக she is taking medicines for allopathy மெத்தடில் சுகர் மெடிசன்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அஹ் அது ஓவர் பீரியட் கண்டினியூஸாக சுகரை கண்ட்ரோலில் வச்சிருந்தமே ஒழிய சுகர் வந்து ரிலீவ் ஆக முடியல. அது பர்டிகுலராக ஃபாஸ்டிங் சுகர் வந்து she was having two twenty இது வந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு ஃபோர் மந்த்ஸ் இந்த மில்க் சாப்பிடும்போது ஃபாஸ்டிங் சுகர் வந்து ஒன் எயிட்டி டூ ஹண்ட்ரட் இந்த ரேஞ்சுக்கு ட்ராப் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அது போக விட்டமின் டி த்ரீ வந்து once in six months test பண்ணுவோம். அது calcium deficiency for all ladies menopause பீரியட்ல நார்மலாக வரும். இந்த சுகர் மெடிசனும் ஃபிஃப்டீன் இயர்ஸ் சாப்பிட்டதுனாலையும் மெனபாஸ் டைம்னாலையும் she was having calcium deficiency இருந்தது. இப்போ அது இம்ப்ரூவ் ஆகி without taking any vitamin D three medicines எடுக்காம இந்த ஃபோர் மந்த்ஸ்ல it has increased from fifteen to thirty six D three கண்டென்ட்க்கு thirty six வந்திருக்கு. And doctor says up to seventy வரையிலும் இருக்கலாம்னு இருக்காங்க. And we are keep continuing daily hundred M L milk சாப்பிட்றாங்க along with sugar medicine. Medicine stop பண்ணல. சுகர்னால வரக்கூடிய மற்ற டெஃபிஷியன்சியை இது வந்து கிராஜுவலாக ரெடியூஸ் பண்ணி health general health improve. I'm sure. இது வந்து நான் எதுவும் ப்ரொமோஷனலாக சொல்லல. This is real experience what we gained. I am sharing for many peoples to reach. எல்லாத்துக்கும் இது பலன் அடையணும்னு நான் மனதார சொல்கிறேன்.